Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நீ செஞ்ச தப்பால பாரு, என்னுடைய தம்பி வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான். இப்போவே எனக்கு அந்த அவங்ககிட்ட போயிட்டு அப்பா இது எல்லா தப்பு பண்ணது நான் தான் சொல்லிடலான அளவுக்கு எனக்கு கோபம் இருந்தது. ஆனால் என்னால் சொல்ல முடியல, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டெல்லாம் இருக்காங்க. இங்கே பாருங்க மாமா, நான் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் தான் ஒத்துக்கிறேன். அதுக்காக நீங்கள் என்னை இந்த அளவுக்கெல்லாம் காயப்படுத்தி எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. பண்ணதெல்லாம் தப்பு, நீ புரியுதா? பண்ண தப்புக்காக உனக்கு நமக்கு தான் தண்டனை கிடைச்சிருக்கணும். ஆனால் ஏன் தம்பி அங்கே தண்டனை அனுபவிச்சுட்டு இருந்தான், அது உனக்கு புரிஞ்சுதா இல்லையா? எனக்கு புரியாமலாம் இல்லை. இப்போ என்ன சொல்ல சொல்றீங்க? நான் போயிட்டு நேராக வந்து மாமா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? நான் பண்ணது தான் தப்புன்னு சொல்லிட்டுன்றாங்க. இல்லை, நான் உன்னை அப்படி செய்ய சொல்லலை. எல்லா விஷயத்துக்கும் தேவையில்லாமல் வந்து என்னுடைய தம்பிங்கிட்ட சண்டை போட்டு என் அப்பா கிட்ட மாட்டி விடுறியே, இந்த வேலையை செய்யாமல் இருந்தாவே போதும்னு சொல்லிட்டு சரவணன் அங்கிருந்து போனதும் உடனே பாக்கியம் என்னடி நடந்ததுன்னு எல்லா விஷயமும் கேட்குறாங்க. இப்போ எல்லா விஷயம் மயிலும் சொல்றாங்க. வீடு உன்னுடைய மாமனாருக்கும் உன் மேலேயும் உன் புருஷன் மேலேயும் சந்தேகம் வரலையா? கதிரை தானே அடிச்சாங்க, அடிக்கட்டும், வெட்டி பையனை அடிச்சா என்ன தப்பு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உன் புருஷன் சொல்றான்ட்டு நீயும் மற்றவங்க மாதிரியெல்லாம் இருக்காத, இப்போ போல எப்பவும் மாமனார் கிட்ட நல்ல பேர் வாங்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா சொல்றாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.